Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆளினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாகங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா மெயின் ரோடுக்கு பக்கத்தில் எண்பது சென்ட் அழகிய செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே சமசதுரமாக இருக்குதுங்க. நாலு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே சமசதுரமாக இருக்குதுங்க. நூறு சதவீத வாஸ்துப்படி இருக்குதுங்க. ஒரே பாக்ஸ் டைப்பில் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நம்ம பூமியொட்டியே பிஏபி வாய்க்கால் போகுதுங்க. அதனால் என்றைக்குமே கிரவுண்ட் வாட்டர் லெவல் நல்லாவே இருக்குங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. தண்ணி பிரச்சனை இந்த ஏரியாவில் என்றைக்குமே இருக்காதுங்க. பக்கத்துல எல்லாம் நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வீடுகள்லாம் நிறைய இருக்குதுங்க. நம்ம வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு, கம்பெனி கட்டுறக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. அதிகமான பாதுகாப்புள்ள ஏரியாலேயே இருக்குதுங்க இந்த பூமி பார்த்தீங்கன்னா. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூலூர் பக்கத்தில் செஞ்சேரி மலையில் லொக்கேட் ஆயிருக்குதுங்க. செஞ்சேரி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வருங்க. நெகமம் மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. அந்த வேன் போது வருங்க, அதுதான் மெயின் ரோடுங்க. செஞ்சேரி மலை டு பெதம்பட்டி மெயின் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அரை கிலோமீட்டர் தான் வருங்க. ரொம்ப ரொம்ப பக்கங்க. பஸ் ரோட்லேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த ரோடுமே பார்த்தீங்கன்னா டபுள் ரோடுங்க. ரெண்டு மூணு பெரிய ஜங்ஷன் வழியாக போய் குண்டடம் போய் ஜாயிண்ட் ஆகுதுங்க. அதனால் என்றைக்குமே போக்குவரத்து அதிகமாகவே இருக்குங்க. ஒரு கம்மி பட்ஜெட்டில் நல்ல தண்ணி சோர்ஸோட அதிகமான ஏரியா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணாமல் வாங்கலாங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க.
இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பது சென்ட்டுமே மொத்த விலையாக நாற்பத்தோரு லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில் இந்த மாதிரி கம்மி பட்ஜெட்டில் எந்த ஒரு இடமே விற்பனைக்கு இல்லைங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா புதுசாக சேலுக்கு வந்திருக்குதுங்க. நீங்கள் நாற்பது லட்சத்தில் எங்கேயுமே இடம் வாங்க முடியாதுங்க இந்த இடத்த விட்டிங்கன்னா. இந்த பூமியை பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க, இதே பட்ஜெட்டில் ரெண்டு மூணு இடம் இருக்குது, பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.